பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மென்மையான மனம் கொண்டவர்கள். இவர்களுக்கு ஆழமான சிந்தனைகள், உணர்ச்சி உணர்வு மற்றும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். யாரையும் விரைவில் நம்பாத பண்பு இவர்களிடம் காணப்படும். வேலை வாய்ப்பில் அடைய வேண்டிய வெற்றிக்கு சற்றே காலம் எடுக்கும். ஆனால் ஒருமுறைக்கு மேலேறினால் அவர்கள் நிலையாக இருக்கக்கூடியவர்கள். தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு முதலில் சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் முயற்சி தந்த வெற்றி வந்து சேரும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக கடன் வாங்கும் விஷயங்களில். குடும்பத்தில் சிறு மனவருத்தங்கள் வரலாம். ஆனால் நேர்மையான பேச்சு மற்றும் பொறுமை இவற்றால் பிரச்சனைகள் தீரலாம். உடல் நலத்தில் சில நேரங்களில் தூக்கம் குறைதல், மன அழுத்தம் போன்றவை ஏற்படக்கூடும். தினசரி நடைபயிற்சி மற்றும் நேர்மறையான சிந்தனை மன அமைதியை தரும். குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது நல்ல பலன் தரும்.